Hi chutis, welcome to our channel.
நாம் இன்னைக்கு எதை பற்றி படிக்க போகிறோம்னு தெரியுமா உங்களுக்கு? நாம் இன்னைக்கு தமிழ் எழுத்துக்களில் இருக்கக்கூடிய மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, அதாவது இக்குலேருந்து இன்னு வரைக்கும் இருக்கக்கூடிய பதினெட்டு எழுத்துக்களையும் அந்த எழுத்துக்களோட வரிசையில் இருக்கக்கூடிய சொற்களையும் தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம மெய் எழுத்துக்கள் பதினெட்டை பற்றி பார்க்கலாம். இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இ, இர், இல், இவ், இல், இல், இர், இன். இப்போ மெய்யெழுத்துக்கள் வரிசையில் இருக்கக்கூடிய சொற்களை பற்றி பார்க்கலாம். இக் தக்காளி, த இக் கா லி தக்காளி. இங் குரங்கு, கு ர இங்கு குரங்கு. இச் பூச்சிகள், பூ இச் சி ஹ இல் பூச்சிகள். இஞ்ச் ஆரஞ்சு, ஆ ர இஞ்சு ஆரஞ்சு. It பட்டம், ப இ ட இம் பட்டம். இன் கண், க இன் கண். இத் பத்து, ப இத்து பத்து. இந்த் பந்தல், ப இந் த இல் பந்தல். இப் பாப்பா, ப இப் பா பாப்பா. இம் ரசம், ர ச இம் ரசம். இ கொய்யா, கோ இ யா கொய்யா. இர் மலர், ம ல இர் மலர். இல் கல், க இல் கல்.
இவ் செவ்வண்டு. சே இவ் வ இன் டு செவ்வண்டு. இல் கூழ். கூ இல் கூழ். இல் தேள். தே இல் தேள். இர் வெற்றிலை. வே இற் றி லை வெற்றிலை. இன் மான். மா இன் மான்.